முடிக்கிற வரைக்கும் என்னமோ உலகமகா அதிசயம் மாதிரி அதெல்லாம் பில்டப் பண்ணி காட்டினீங்களா? அதெல்லாம் எதுக்குன்னா தேர்தல் நேரத்துல நீங்க அதை காட்டுறதுக்கு தான் அந்த வேலை பண்ணீங்க.
அதே மாதிரி அதே மாதிரி தான் அதே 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 மாதிரி தான் கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு வந்து நீங்கள் வந்து அவசர கதியில் உங்கள் பேர் வைக்கணுங்க சார் வச்சு அப்படிங்கிறாங்கல்ல.
நாங்க ஒன்றும் அவசர கதியில, மக்களுக்கு தேவை, பயன்பாட்டுக்கு தேவை, அதை கட்டி முடிச்சுட்டு தான் திறந்தோம். அவசர கதியில நாங்க ஒன்றும் திறக்கலையே.
அதே மாதிரி மூணு பேர் வெளியிட்டாங்க.
ம்
உனக்கு கூட்டணி எப்படி இருக்கும் அந்த கேள்வி பதில் சொல்லுங்க.
விலகிட்டாலும் இந்தியா கூட்டணி தான் சார் வெல்லும், அதுல எந்த மாற்றமும் கிடையாது சார்.
ஓ சார், ஓகே, நீங்களே சொன்னீங்க.
இவிஎம் மிஷினை மட்டும் வைக்காம அவன் வச்சு எலெக்ஷன் நடத்திட்டோம். ஐம்பது சீட்டுக்கு மேல பாரதிய ஜனதா வராது சார்.
ஏன் சார் அப்படி பார்த்தா தமிழ்நாட்டில்
ஓபிஎஸ் மகன் ஜெயிக்கிறாருன்னு சொன்னா ஐம்பது பெட்டியை கோயம்புத்தூர்ல இருந்து எடுத்து அனுப்பிச்சான். அது நாங்க எவ்வளோ தடுத்து முயற்சி பண்ணியோன்னு முடியல. இவன் தான் பன்னெண்டு லட்சம் இவிஎம் மிஷினை காணான்றானே
அதே மாதிரி மூணு ட்ரிப்பு ஆட்சிக்கு வந்தால் அந்த பொது சுற்று எடுத்து கொண்டு வருவாங்க. அதுக்கு பதில் சொல்லுங்க
சார். நீங்க வேற சார், பத்து வருஷ காலம் ஆண்டு அப்படியே இங்க பாலாறும் தேனாரும் ஓடுது இந்தியா நாட்டுல. பிச்சைக்காரனாவாத இருந்தா போதும் சார்.
சார். ஏன் சார் பத்து சார் சார்
வல்லரசா இவரை கேட்கிறேன், ராமர் கோயில் கட்டி முடிச்சிட்டாரு, வல்லரசு ஆயிடுச்சு, அடுத்த மாசமே நாடு.
இல்லை சார், நீ இல்லை இல்லை இதே சார் இதே இதே இன்சைட் தமிழர்களுக்கு வணக்கம்.
ஆ, யாருக்கு என்ன பலன் இருக்கு?
திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமை கழக பேச்சாளர் ஈகை கோ dhanasekaran நம்முடன் இணைந்துள்ளார். அவர் வரவேற்போம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இந்த பார்த்தீங்கன்னா கடந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி பல்லடத்தில் ஒரு நிருபரை வந்து ஒரு கும்பல் வந்து வெட்டி கொண்டுட்டு வெட்டி வந்து அராஜகம் பண்ணியிருக்காங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா தமிழகம் முழுவதும் மக்கள் மத்தியிலிருந்து ஒரு கடு எதிர்ப்பு திரு வந்திருக்குது. அது எப்படி பார்க்குறீங்க?
பல்லடத்தில் நிருபரை வெட்டி சாய்ச்சாங்க அப்படின்னு சொல்றது வந்து அதனுடைய முழு விவரம் உங்களுக்கு தெரிஞ்சு இந்த கேள்வி கேட்குறீங்களான்னு எனக்கு தெரியல. ஏன்னா நீங்களும் வந்து ஒரு யூடியூப் சேனல் நடத்துகிற ஒருவர். பல்லடத்தில் வந்து பாதிக்கப்பட்ட அந்த நேசப்பிரபுங்கிற அந்த நிருபர் சம்பந்தப்பட்ட ஏதோ ஒரு இடத்துக்கு அடிக்கடி போயிட்டு வந்துட்டு இருக்கிறார். இந்த தகவல்களை அந்த நட நடத்துகிறவர்கிட்ட இவர் போய் வந்து மாமூல் கேட்குறார். இதை மாதிரி வந்து இதெல்லாம் நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கீங்க, இது வெளியே தெரியாமல் இருக்கணும்னு சொன்னால் எனக்கு எதனா கொடுங்கன்னா சொல்லி கேட்குறாரு. இவரும் அந்த இடத்துக்கு கஸ்டமராக போயின்னு வந்துன்னு தான் இருக்கார். அதை தட்டி கேட்கும்போது பிரச்சனை பெருசாகி அது வந்து தாராறு நடந்திருக்கு. அதுவும் வந்து அவர் செவன்த்து சேனல், அதுக்கும் செவன் நியூஸ் சேனலுக்கும் plus Jaya news channel J news சேனலுக்கும் அவர் வேலை பார்க்குறாரு. ரெண்டு சேனலுக்கு அவர் வேலை பார்க்குற மாதிரி சொல்கிறாங்க. அவர் அது சம்மந்தமாக போய் கேட்டு ஏதாவது ஒரு வழியில் காசு பறிக்கிறதுக்கு ஏதாவது திட்டம் போட்டு எல்லாம் செய்துட்ருக்கிறார். அவர் வந்து சம்மந்தப்பட்ட காவல்துறைக்கு ஃபோன் போடுறாரு, இந்த மாதிரி எனக்கு ஆபத்து இருக்குது, என்னை வெட்ட வராங்க, எனக்கு கொலை பண்ண போகிறாங்கன்ற மாதிரி அவர் செய்தி சொல்கிறாரு. அது சொல்லும் போதே வந்து ஒரு கும்பல் வந்து அவரை தாக்குது, அடிக்கிறாங்க.
இல்லை, அது வந்து கடந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடியே வந்து போலீஸ் சொல்லியிருக்காங்க. வந்து வந்து அதாவது அவர் வந்து மோசமாக இருக்கட்டு, அவர் வந்து போலீஸ் வந்து அவங்க தரப்பு என்ன, ஒரு மாமூல் வாங்குறாங்கன்னா வெட்டி கொண்டானா போலீஸ் வந்து விட்டுருவாங்களா? அவங்க அவங்க கேட்கறது வந்து போலீஸ் என்னை காப்பாற்ற அப்படிங்கிற, அவர் காப்பாற்றுறக்கா போலீஸ் நடவடிக்கை எடுக்கல அப்படிங்கிறதா மக்களுடைய இது. அவர் வந்து மாமூல் வாங்குறாரு, வேற எதா இருக்கட்டு, அப்படி மாமூல் வாங்குறால வெட்டி கொள்ற அப்படின்னா இந்தியாவில் பாதி பேர் இருக்க மாட்டாங்களே.
சார்? சரி சார், காவல்துறையை வந்து தனிப்பட்ட ஒரு நபர் வந்து அவருக்கு பாதுகாப்பு கொடுக்கறது தான் நான் காவல்துறை வேலை. நான் கேட்குறேன், தனிப்பட்ட அவர்னா பெரிய
இல்லை இல்லை சார், பொதுமக்களுக்கு யாராக இருந்தாலும் பொதுமக்கள் எனக்கு ஆபத்து இருக்குது அப்படின்னா அவங்க உடனே வந்து அவங்களுக்கு பாதுகாக்கிறத போலீஸ். வேற ஒவ்வொரு தனிப்படி பாதுகாப்பு கிடையாது.
சார் சட சடனாக வந்து திடுதிப்புன்னு வந்து என்னை வெட்ட வராங்க, என்னை காப்பாற்றுங்கன்னு ஒரு வந்து ஃபோனுக்கு ஃபோன் போடுறான்னா அந்த வரக்கூடிய நேரம் அந்த இருக்கக்கூடிய அங்கே டியூட்டியில் இருக்கக்கூடிய எத்தனை பேர் யார் இருக்கா என்ன சமாச்சாரங்கள்லாம் தெரியும். ஒன்றும் இல்லை, ஹண்ட்ரடுக்கு ஃபோன் பண்ணாலே அவங்க தொலை தூரத்தில் இருப்பாங்க, கிட்ட வரத்துக்கு ஒரு பத்து நிமிஷம் ஆகலாம். பத்து நிமிஷத்துக்குள்ளே வந்தவன் கொலவெறி தாக்குதலில் வரவன் பண்ணிட்டு போயிட்டானாக்கா அதுக்கு வந்து காவல்துறையை குறை சொல்வீங்களா நீங்கள்?
இல்லையே, அவங்க ஆறு வீடியோ போட்டிருக்காரு. கடந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடியே எனக்கு இப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு நிறையா அவர் சொல்லியிருக்காரு, தகவலை சொல்லியிருக்காரு. அவங்க போலீஸ்காரர் பார்த்தீங்கன்னா என்ன கலர் வண்டி, எப்படி எதில் வந்திருக்காங்க, ஸ்பீடாக போகிற வண்டியாக இருந்தாலும் அவங்க காலந்தாரம் தான் தாம் தாத்திருக்காங்க, காலதாமதம் தாத்திருக்காங்களே.
சார், அதான் காவல் ஒரு சம்பவம் நடக்குதுன்னா அதுக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது காவல்துறையினுடைய கடமை தான், இல்லைன்னு சொல்லலை. அதுக்காக தனிப்பட்ட முறையில் ஒரு நிருபர் போய் அவர் போய் கொடுக்கல் வாங்கல ஏதோ ஒரு பிரச்சனை பண்ணி அடி உதடி அடி தடி நடத்தி அவரை பழி வாங்குற மாதிரி ஏதோ ஒரு சம்பவம் நடக்குதுன்னா அதுக்கெல்லாம் காவல்துறை வந்து பாதுகாப்பு இருக்குமா?
இல்லை சார், நீங்கள் சொல்கிறீங்க இல்லை சார், எப்போ எவ்வளோ பெரிய இதாக இருந்தாலும் ஒருத்தர் ஒரு சம்பவம் நடக்குதுன்னா யாராக இருந்தாலும் அவங்களுக்கு பாதுகாக்க வேண்டியது காவல்துறை கடமை.
என்ன சார் நீங்கள் பேசுறது நியாயம் சார்? அது கரெக்டு தான்.
நீங்கள் வந்து அவங்க மாமூல் வாங்குறா ரவுடி அப்படின்னா
அதுக்காக ரோட்ல போற அத்தனை பேரும் தகராறு பண்ணுவோம், அவனுக்கெல்லாம் போய் பாதுகாப்பு கொடுக்கணும்னு அவசியம் இல்லை சார். எந்த சட்டத்திலையும் இடம் கிடையாது. குடிமக்களுக்கு, ஒரு குடிமகனுக்கு, சராசரி குடிமகனாக இருக்கிறவனுக்கு பாதுகாப்பு வழங்குறது காவல்துறை கடமை, அரசனுடைய கடமை. நாங்கள் மறுப்பு சொல்லலை. ஆனா எவனோ ஒருத்த தனிப்பட்ட முறையில போயிட்டு பிரச்சனை பண்ணி அவனை வந்து பாதிக்கப்பட்ட ஒருத்தனை அடிதடியில் பண்றான்னு சொல்லும் போது அவனுக்கெல்லாம் நாங்கள் பாதுகாப்பு கொடுக்கணும்னு அவசியம் இல்லை சார்.
சரி, நீங்கள் அதை சொல்கிறீங்க, அதை விட்டுருங்க.
ஆ ஆ
இப்போ பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியில் ஒரு தம்பி வந்து சர்ச்சில் ஏதாவது கணக்கு கேட்டான்னு சொல்லி அடித்து கொண்டு போட்டாங்க.
ஆ சரி
அதே பார்த்தீங்கன்னா அவர் இதையும் கூட பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி டீல் பண்ணி அவங்க உடல் கூட கொடுக்காம போலீஸே தகனம் பண்ணிட்டு சொல்லி இப்போ சீமான்லாம் பயங்கரமாக ஒரு போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க.
சரி சரி நான் என்ன கேட்குறேன், சர்ச்சில் போய் கணக்கு கேட்கறதுக்கு நீ என்ன சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆடிட்டரா?
அதை எப்படி பார்க்குறீங்க?
நீ போய் கணக்கு கேட்கறதுக்கு குற்றம் எங்கே ஆரம்பிக்குதுன்னு கணக்கு பாருங்க சார்.
இப்போ நீங்கள் சொல்கிறது இல்லை சார், அவர் வந்து அந்த அந்த சர்ச்சிலே ஒரு இதில் ஒரு அமைப்பு அந்த இதில் இருக்கிறாரு, அதனால தான் கேட்குறாரு. எந்த அந்த அந்த கணக்கை கணக்கு வழக்கு பார்க்குறது அவரு சார்.
அதெல்லாம் நான் என்ன நான் என்ன கேட்குறேன், அதுக்கு முறைப்படி
இல்லை சார், அந்த கணக்கு வழக்கு பார்க்குறவரு இந்த அஞ்சு பக்கத்தையே காணுமே அப்படி கேட்கறது வந்து பிரச்சனை வந்தது.
ஆ நான் என்ன கேட்குறேன், அதெல்லாம் ஓகே.
நீ சொல்
நீங்கள் அந்த சர்ச்சில் சம்மந்தப்பட்டவராக அவர் இருக்கிறாருன்னு வச்சுங்க, அதுக்கு வந்து தனிப்பட்ட ஒரு ஆளாக ஏன் போய் கேள்வி கேட்குற?
ஒரு நிர்வாகம் ஒன்று இருக்கான்ல, அந்த நிர்வாகத்தை கேள்வி கேட்கறதுக்கு அந்த அமைப்புன்னு ஒன்று இருக்கான்ல, அதுல ஒரு பத்து பேர் இருப்பான்ல
அந்த நிரு சார் அந்த நிர்வாகத்துக்கு அந்த நிர்வாகத்தை கெடுத்து நிர்வாகம் தனியாக பேசலாம்னு கூட்டிகிட்டு போயிட்டு அடிச்சு கொண்டு போட்டாங்க.
சார், ஒரு பத்து பேர் சேர்ந்து போய் கணக்கு கேட்கணும் சார். தனிப்பட்ட ஒரு ஆள், நான் தான் நான் தமிழர்ல இருக்கிறேன், நான் பெரிய கிங்கு கிங் மேக்கர், நான் நான் பெரிய புடிங்கி, அதனால நான் கேட்பேன்னு சொல்லி போனா இப்படிதான் நடக்கும்.
நீங்க சொல்ற எந்த தப்பு எது நடந்தாலும் யாரும் கேட்கக்கூடாதுங்கிறீங்க
கேட்கக்கூடாதுன்னு நான் சொல்ல சார், கேட்கலாம், முறைப்படி கேட்கணும். எதை எங்கே கேட்கணுமோ அங்கே கேட்கணும். இல்லைன்னா சட்டம் ஒழுங்கு வருது, கோர்ட் இருக்குது, காவல்துறை இருக்குது, கோர்ட் இருக்குது.
சார். அவர் மர சார் அவர் அவர்
காவல்துறையில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். ஐயா நான் இந்த நிர்வாகத்தில் சம்மந்தப்பட்ட ஆளாக இருக்கேன், நான் இவங்க கிட்ட கணக்கு கேட்குறேன், இவங்க கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு அடுத்த கட்ட நடவடிக்கை. கோர்ட் இருக்குது, நீதி இருக்குது, எல்லாம் இருக்குது. ஏன் அப்படி போடாத?
சார் நீங்களே சார் நீங்களே சொல்லிட்டீங்க காவல்துறை வந்து இல்லை சார், நீ காவல்துறை வந்து நீ கணக்கு பார்த்து யார் யார் பார்த்தா வருவாங்க, அவர் தப்பு செய்யலாம் அவங்க வரமாட்டாங்க, எப்படி இப்படி தான் வருவாங்க அப்படின்னு நீங்களே சொல்கிறீங்க.
நீயா சட்டத்தை நீ ஏன்பா கையில் எடுக்கிற? ஆ ஆ
எப்படி அவர் வந்து காவல்துறை இதுக்கெல்லாம் போய் சொல்லுவார்?
ஆமா
இதுக்கெல்லாம் காவல்துறை எடுத்துக்குமா?
சார், காவல்துறையில நீங்க முறைப்படி போய் சொல்லணும், அவங்க கிட்ட சொல்லணும், இந்த மாதிரி சம்பவம் நடக்குதுங்க, இதுக்கு வந்து பொறுப்பேற்கிறதுக்கு மறுக்கிறாங்க, நாங்க கேட்டாக்கா வாய் தகராறு வருது, பிரச்சனை வருதுன்னு சொல்லி அவங்க கிட்ட முறைப்படி கேட்டீங்கன்னா சம்மந்தப்பட்ட இது இருக்கிற விஷயத்துல அவங்க பார்ப்பாங்க. ஒரு நல்லா தெரிஞ்சுங்க, காவல்துறை வந்து இந்த கட்ட பஞ்சாயத்துக்கெல்லாம் போகிறதுக்கு எந்த காவல்துறையும் போகிறது கிடையாது, எந்த அதிகாரியும் போகிறது கிடையாது, எந்த காவல்துறை நிலை காவல் நிலையத்துலையும் அது கிடையாது. ஏன்னா கட்ட பஞ்சாயத்துலாம் அதிமுகவோட முடிஞ்சுது. முறைப்படி எது நடக்கணுமோ சட்டம் சார்ந்த விஷயங்கள் எது இருக்குதோ அதுக்கு மட்டும்தான் காவல்துறை அணுகணும். கட்ட பஞ்சாயத்துக்கெல்லாம் காவல்துறை வராது.
இல்லை இல்லை இவங்க சொல்கிறாங்க நீங்கள் வந்து திமுக ஆட்சிக்கு வந்தால் யார் கட்ட பஞ்சாயத்து போலீஸ் ஸ்டேஷன் போகிறதில்லை, இவங்களே கையில் செஞ்சுக்கிறாதான் சொல்கிறாங்க.
யாரும் அப்படி எடுக்கலையே, யாரும் அடி எங்கேயோ ஒரு புருஷன் பொண்டாட்டி கேளுங்க சார், அதெல்லாம் கரெக்ட் சார்.
கடந்த இந்த கடந்த ரெண்டு வாரத்திலே மிகப்பெரிய சம்பவம்
கணவன் மனைவி தகராறு ரோட்ல ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்கன்னா அதுக்கெல்லாம் போய் பஞ்சாயத்து பண்ண போவாங்களா காவல்துறை? அதை மாதிரி தான் ரோட்ல ரெண்டு நண்பர்கள் பேசிக்கிட்டே இருப்பான், அடித்தடியில் பண்ணுவான்.
சார். சார் சார் நீங்கள் சொல்ல நீங்கள் சொல்கிற தப்பு இல்லை.
ஆ ஆ
கணவன் மணி ரோட்டில் அடிச்சிட்டாங்களே, பொது இடத்துல ஒரு பெண்ணை வந்து ஒரு ஆண் அடிக்கக்கூடாது, போலீஸ் தடுக்கலாமே, இப்படி போகாங்க.
அடிக்கூடாது. அதுதான் அந்த மாதிரி அந்த மாதிரி நடத்துறதுக்கு எங்க குற்றம் நடக்குதுன்னு பார்த்துக்கிட்டே இருப்பாங்க.
அதுதானே வேலை போலீஸ்க்கு. எங்கே குற்றம் நடக்குது பார்க்கறது சார் போலீஸ் வேலை.
ஆ அந்த வழியா அந்த வழியா சம்பவம் நடக்கிற இடத்துக்கு ஒரு காவல்துறை அதிகாரோ ஒரு காவலரோ அந்த பக்கம் போனாருன்னா கூப்பிட்டு கேட்பாரு, ஏன் ஏன் நீ ரோட்ல அடிச்சிட்டு கிடக்குற, எதுக்கு உன் வீட்டில் வச்சுக்க, வேற எதனா இருந்தா ஏமா உனக்கு எதனமா பிரச்சனை, காவல் காவல் நிலையம் வந்து நீ புகார் கொடு, நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லிட்டு போவாங்க. அப்படிதான் நடக்கும்.
சீ சீமான் பார்த்தீங்கன்னா அந்த சர்ச்சில் நடந்த அந்த கிறிஸ்துவிலிருந்து இந்த முஸ்லீம்லேருந்து எல்லாத்தையுமே வந்து உண்மையாக வெளுத்து வாங்கியிருக்காப்புல.
ஆ ம்
பயங்கரமான ஆர்ப்பாட்டங்கள்.
என்ன வெளுத்து வாங்குவார், என்ன வெளுத்து வாங்குவார் அவரு, என்ன வெளுத்து வாங்குவாரு?
ஏன்னா சர்ச்சில் வந்து சர்ச் அந்த அவர் அடிச்சு அவர் அடிச்சதே வந்து மாதா சிலையில் அடிச்சு கொண்டு அடிச்சு கொண்டிருக்காங்க
வாய் இருக்குது பேசணும்ட்டு பேசிட்டு இருப்பாரு. சார் ஒரு விஷயம் நல்லா கேட்டுங்க சார், சீமான் வந்து இன்னைக்கு கட்சிக்கு அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் திமுகவை குறை சொல்றது மட்டும்தான் அவருடைய வேலை. ஏதாவது ஒரு குறைய சொல்லி அதை வச்சு பிரபலம் படுத்தி அது வழியா ஆதாயம் தேடுற ஆள் தான் சீமானு.
சார். ஆளுங்கட்சி வந்து ஆளுங்கட்சியில் இருக்கிறத குறைய சொல்றது தான் எதிர்கட்சி மற்ற கட்சிகள் அப்போ தான் வளர முடியும்.
ஆ
ஏன்னா இவங்க நீ நீங்கள் திமுக இருந்து அதை செஞ்சீங்க
சரி, நான் அப்ப அப்ப நீங்க சொல்ற வாதத்துக்கே நான் வரேன். அதிமுக ஆட்சியில இருக்கும்போது கூட அதிமுக ஒரு கொலை குறை சொல்ல மாட்டார்.
சொன்னாப்லே சொன்னாப்லே
எங்க சொன்னாரு? எதிர்கட்சியா இருக்கிற திமுகவை தான் விமர்சனம் பண்ணுவாரு. அதிமுகவெல்லாம் எதிர்த்து பேச மாட்டாரு, கேள்வி கேட்க மாட்டாரு. ஏன்னா அந்த அம்மா அந்த மாதிரி நசுக்கி புழிஞ்சி எடுத்துரும். அவருக்கு தெரியும், அந்த பயம்லாம் அவருக்கு இருக்கும்.
நீ இல்லை நீங்கள் நீங்க இல்லை
நம்ம கிட்ட திமுகல பொறுத்த வரைக்கும் மென்மையான அணுகுமுறையில ஆட்சி நடந்துட்டு இருக்குது. யாரும் அந்த மாதிரி பழி வாங்குற நோக்கத்திலேயோ அவங்கள வந்து சட்டத்துக்கு புறம்பா அவங்கள வந்து பழி வாங்கணுன்ற எண்ணத்துல யாருமே கிடையாது. ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணா கூட சட்டம் தன் கடமையை செய்யணும்னு காவல் நிலையம் புகார் கொடுக்குறோம், கோர்ட்டுக்கு போகிறோம், நடந்துட்டு இருக்குது. வழக்கு வழியாக தான் எல்லாமே பார்க்குறோமே தவிர நேரடியாக பாதிக்கப்படுறது யாரும் கிடையாது. அதெல்லாம் அதிமுக. அதிமுகவில் தான் அதிரடி நடவடிக்கை இருக்கும். கோர்ட்டாவது கேஸாவது போட்டு புழிஞ்சு ஏற்றான்ட்டு மிதிச்சு போட்டுருவாங்க. அதுக்கு பயந்துன்னு அவர் விமர்சனம் பண்ண மாட்டார். திமுகவை தான் விமர்சனம் பண்ணுவார். இன்னைக்கும் பாருங்க, மானாவாரியா வாய்க்கு வந்தபடி பேசுறது, எதை வேணாலும் பேசுவார், எது கிடைக்குதோ அதை பேசுவார். ஹாஹான்னு சிரிப்பார் பேசிட்டு பேசிட்டு. இதெல்லாம் ஆகுற கதையா? அவரு எலெக்ஷன் நேரம் நெருங்க நெருங்க இதெல்லாம் நடக்கும்.
சார் சார் அரசியல்வாதின்னு பேசினா தான் சார் மக்களை மயக்க முடியும். பேசாமல் எப்படி அரசியல் பண்ண முடியும்?
சார் பேசலாம் சார், பேசலாம் சார், நாங்கள் பேசக்கூடாதுன்னு சொல்ல சார். பேசுறதுல ஒரு முறை வரைமுறைன்னு ஒன்று இருக்குல்ல சார், வரமுறைன்னு ஒன்று இருக்குல்ல, அது அது அதுக்குள்ள அந்த வட்டத்துக்குள்ள தானே நீ இருக்கணும். பொய்யா பேசிக்கிட்டு அலையிற வாழ்க்கையே உனக்கு பொய் தான், பொய் பேசுறது தான் உனக்குடைய வாழ்க்கை. அதுக்காக நாங்கள்லாம் பதில் சொல்லிட்டு இருக்க முடியுமா?
சரி சார், நீங்கள் நீங்களே சொல்லிட்டீங்க.
இம் ஆ
அதாவது வந்து கேட்க இப்போ வந்து ஒன்றும் இல்லை. இப்போ வந்து அரசியல்வாதி மத்தியில் வந்து இப்போ மு க ஸ்டாலின் வந்து இப்போ வந்து நம்ம வெளிநாட்டுக்கு போனது வந்து அவங்களுடைய இதை அதாவது என்னது நம்ம தொழில் முதலீடு வாங்கிட்டு வர போகல, அவர் உடல்நிலை சரி பண்ணுறதுக்காக தான் போகிறாரு.
தொழில் முதலீட்டுக்கு போயிருக்காரு. ஆமாம், சரி சரி சரி,
அதுக்காக தான் வருஷம் வருஷம் ஒரு டைம் போகிறாரு. இவர் வந்து முதலீடு வாங்க போகல. அந்த ஸ்பெயினில் வந்து ஒரு மிகப்பெரிய முதலீட்டு இல்லை, அது வந்து மருத்துவக்கான நாடு. அது ஸ்பெயினில் வந்து அந்த மாதிரி முதலீடு வர மாதிரி ஒரு பெரிய நாடு கிடையாது.
ம் சரி சரி,
இவரே இப்படி போகிறாங்க, இது வந்து போய் சொல்லிட்டு போகிறாங்க அப்படிங்கிறாங்க.
ம்
நீங்களே சொன்னீங்க. இதே பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா ஹாஸ்பிட்டல் இருந்தப்ப வந்து ஒரு முதலமைச்சர், நாட்டை ஆள்ற முதலமைச்சருடைய உண்மை நிலவரம் என்ன மக்களுக்கு தெரியும் அப்படிங்கிறாங்க.
ம் சரி
அதே இப்போ கேட்குறாங்க, ஸ்டாலினுடைய உடல்நிலை முழுமையான நிலை என்ன அப்படின்னு சொல்லி சில அரசியல்வாதி கேட்குறாங்க. அதை பற்றி உங்களுக்கு கருத்து?
சரி, உங்கள் வாதப்படியே சொல்கிறேன். சரி, உடம்பு சரியில்லைன்னு வச்சுங்க, அவர் மருத்துவம் பார்க்க தான் போகிறாரு. அதை என்ன உங்கள்கிட்ட சொல்லிட்டு போகணுமா? சொல்லிட்டு போகணுமா சொல்லுங்கள் சார்.
இல்லை அது அது இல்லை அது வந்து எதுக்கு முதலீடுன்னு சொல்லிட்டு அரசாங்க காசு செலவு பண்ணணும் அப்படிங்கிற சொல்கிறாங்க.
ஒரு சார் ஒரு நல்ல ஒரு ஆ ஆ ஆ
ஓ ஓகே சார், நீங்கள் சொல்ற நீ சார் நீங்கள் சொல்கிறது ஓகே சார். சொல்கிறது எதுக்கு வந்து முதலீடுக்குன்னு சொல்லி அரசாங்க காசு செலவு பண்ணிட்டு போய் அங்கே போய் நீங்கள் வந்து செலவு பண்ணணும்னு கேட்குறாங்க.
சார், ஒரு முதலமைச்சர் டூ இன் ஒன்னா போறாரு.
அப்படி உண்மையை சொல்லிட்டு நீங்கள் உண்மை
தொழில் முதலீட்டை ஈர்க்கிறதுக்காக யாரு ஏற்கனவே இங்க வந்து தொழில் முதலீட்டார் மாநாடு நடத்தி அது சம்பந்தமா வந்து பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் தமிழ்நாட்டுக்கு முதலீடா வரவழைச்சிட்டு
என்ன இல்லை சார் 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 இங்கே இங்கே வந்து முதலீடு மாநாடு நடந்தது ஆறு லட்சம் கோடி.
ஆ
இதே பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசம் இந்த குஜராத் எல்லாம் பார்த்தீங்கன்னா அதாவது இருபத்தாறு லட்சம் கோடி, மற்ற பக்கம் முப்பது லட்சம் கோடி வந்ததாமா. தமிழ்நாட்டில் கம்மியாக தானே வந்திருக்குது எல்லாத்தோட.
சார் வரும் சார், அதுக்காக அதனுடைய தொடர்ச்சியா தான் போறாரு. தொடர்ச்சியா போற நேரத்துல கூடுதலா ஒரு மருத்துவரை பார்க்கறதுக்கு போறாருன்னு வச்சுங்க, அதுல என்ன குற்றம்? அதுல என்ன வந்துச்சு உங்களுக்கு? உண்மையா கூட வச்சுங்க, அதுல என்ன உங்களுக்கு கஷ்டம்? எதுக்கு இதே கண்ணு கூட பார்த்துட்டு இருக்கீங்க பூத கண்ணாடி போட்டு
இல்லை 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 சார், நீ நீ நீங்க நீங்க வந்து எதிர்கட்சியா இருக்கிறப்போ ஜெயலலிதா வந்து உடல்நிலை எல்லாம் படுத்திருந்தப்ப வந்து முதலமைச்சருடைய உண்மை நிலவு தெரியணும், அது வந்து சட்டப்படி தெரியணும் அப்படிங்கிறாரு.
ஆ ஆமா ஆமா சரி
அப்போ அதே இருக்கிற வந்து நம்ம முதலமைச்சர், இப்போ நம்ம முதலமைச்சர் இவர் இவருடைய உடல்நிலை வந்து மக்களுக்கு தெரிவிக்க வேண்டியதுதானே?
சரி சார், ஜெயலலிதா கூட முதல்வராக, தமிழகத்தின் முதல்வராக இருக்கிற காலகட்டத்தில் அவங்க மருத்துவமனையில் அட்மிட் ஆகி இருக்கும்போது நாங்கள் வருத்தப்பட்டோம், என்ன ஆச்சு அந்த அம்மாவுக்கு? ஆயிரம் தான் இருந்தாலும் வந்து பகை வேற மாதிரி இருந்தால் கூட, எதிர் எதிர் அணியில இருந்தா கூட, அரசியல் விமர்சனங்களை தாண்டி அந்த அம்மா தமிழ்நாட்டின் முதலமைச்சர், அவங்களுக்கு என்ன ஆச்சோ ஏதாச்சோன்னு கவலையோட கேட்டோம். அது இந்தியாவுக்குள்ளே சென்னை மாநகரத்துக்குள்ள இருந்த ஒரு மருத்துவமனையில என்ன நடக்குதுன்னு கேட்கறதுக்கும், ஒரு இன்னைக்கு முதலமைச்சர், தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஒரு தொழில் முதலீட்டை ஈர்க்கிறதுக்காக ஒரு வெளிநாடு பயணம் போனார்னா அவர் உடம்பு சரியில்லாத தான் போயிருக்காரு, அதை ஏன் சொல்லிட்டு போகல, இதெல்லாம் கேட்குறது இது எந்த விதத்தை சார் நியாயம்? இதுக்கு அதுக்கு சம்மந்தப்படுத்தி பேசுறதுல எந்த விதத்து நியாயம்னு கேட்குறேன்.
சரி, ஓகே சார்.
நீங்களே சொல்லுங்க.
சரி, அது ஓகே.
ஆ
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ராமர் கோயில் வந்து கும்பாபிஷேகத்துல வந்து இவர் மோடி வந்து பிரதமர் மோடி வந்து பிரதிஷ்டை பண்ணுற விடலையாமா, அது எப்படி எப்படி பார்க்குறீங்க?
ம் ம் உண்மைதான் உண்மைதான். நீங்க அந்த வலைதளத்துல வர அந்த தொலைக்காட்சி அந்த இதெல்லாம் நீங்க பார்க்கலன்னு நினைக்கிறேன். பாரத பிரதமர் மோடி, நாங்க தனிப்பட்ட முறையில் அவரை விமர்சனம் செய்தா கூட அவருக்கு அநியாயம் நடக்கும்போது அந்த மனசுக்குள்ள வேதனையா இருக்கு. ஒரு பாரத பிரதமர், இந்த இந்திய நாட்டின் பிரதமர் வந்து இந்த கும்பாபிஷேகத்துக்கு அவர் அவருடைய தலையீடுல முழு முயற்சியா ஈடுபட்டு ஆர்எஸ்எஸ் பரிவாரங்கள், சங் பரிவாரங்களுடைய அவங்களுடைய ஆக்கிரமிப்புக்கு வந்து அவங்களுடைய தூண்டுதல் பேர்ல அங்கிருந்து பாபர் மசூதியை இடிச்சிட்டு ஒரு ராமர் கோயில் கட்டினாங்க, எல்லாம் பண்ணாங்க. தேர்தல் வர நேரத்தில் அவசர கதியில கட்டி பாதி கட்டடம் முடிஞ்ச நேரத்தில் பிரதிஷ்டை பண்றாங்க, இதெல்லாம் பண்றாங்க. நாங்க இல்லைன்னு சொல்லலை. நான் கூட நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன், கோயில் கட்டி முடிச்சிட்டாக்கா இன்னைக்கு ராமருக்கு கோயில் கட்டி முடிச்சிட்டா இந்த நாட்டில் வறுமை தீர்ந்துருமான்னு கேட்டேன். அதனால என்ன, இந்த பாகிஸ்தான் வந்து ஓரம் பயந்து போய் படுத்து தூங்கிட்டான், மயக்கம் போட்டு ஊந்துட்டானா அப்படின்னு கேட்டேன். சீனாக்காரன் வந்து எதை பற்றியும் பேசாமல் அருணாச்சல பிரதேசத்தில் பாதி இடம் வந்திருக்கான, ப பதினஞ்சு பதினாறு கிலோமீட்டர் உள்ள அவனா திரும்பி போயிட்டான்னு கூட கேட்டான். ஆனால் வந்து உண்மை நிலவரம் என்ன, கோயிலை கட்டி முடிக்கிறதுக்கு தேர்தல் வந்து பயன்படுத்துறதுக்கு தான் பாரத பாரதிய ஜனதா அவனுடைய குறிக்கோளாக இருந்தது. அதுக்காக அவசர கதியில கட்டினாங்க, சரி ஒழியுது. ஆனால் ராமரை பிரதிஷ்டை பண்றதுக்கு முதல்ல அறிக்கை விட்டாங்க, பாரத பிரதமர், இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தான் அந்த சிலையை தூக்கிட்டு போய் அங்க பிரதிஷ்டை பண்றாருன்னு சொல்லிட்டு கதை சொல்லிட்டு இருந்தானுங்க. கடைசியில என்ன ஆச்சு, அவர் வந்து அந்த கோயிலினுடைய வா வாசல்ல இருந்து உள்ள போற வரைக்கும் ஒரு தட்டுல அப்படியே ஏந்திக்கிட்டு போறாரு. மேல ஒரு வெள்ளியாலான ஒரு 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 இது மட்டும் இருக்குது, ஒரு பொருள் மட்டும், ஒரு கூம்பு மாதிரி ஒன்று இருக்கு, அதை வரைக்கும் எடுத்துட்டு போறாரு. கட் காட்டிக்கிட்டே இருக்காங்க. கிட்ட போன உடனே ஒரு இடத்துல கட் பண்றாங்க. அவர் அங்கே உட்கார்றாரு. ஒரு சின்ன வயசுக்காரன், ஒரு முப்பத்தஞ்சு முப்பத்தாறு வயசு இருக்கும் ஒருத்தன், அந்த ஆள் மட்டும் எழுந்து அவருக்கு வந்து எல்லாம் பூஜை பண்ணிக்கிட்டு அதெல்லாம் கொடுக்குறாரு. இங்கேயே நிற்க வச்சு எல்லாம் பண்றாங்க. அவர் தகுதிக்கு ஒரு இருந்தால் போதும்னு நினச்சிட்டானா என்னன்னு தெரியல. ஒரு கோவில் எடுத்துக்கிட்டா மூத்த வயது முதிர்ந்த ஒரு பூசாரியெல்லாம் இருக்கிறாங்க தமிழ்நாட்டில். அந்த மாதிரி தான் நான் பார்த்துருக்கேன்.
இல்லை, அவரு இளைஞர் கழிவு கூட விட்டுருக்காரு.
ஆனா அங்க வந்து சின்ன வயசுக்கார ஒரு ஆளை வச்சு அவர் தான் அந்த இதை கொடுக்குறாரு, அதெல்லாம் பார்க்குறாரு, முடிக்கிறாரு, முடிச்சுட்டு அடுத்த கட்டத்துக்கு உள்ள போறாரு. அங்க போனாக்கா சீனியர் சாமியாருங்க ரெண்டு பேர் நிக்கிறாங்க. அவங்க பக்கத்துல இவர் போய் நிக்கிறாரு. அப்படியே துண்டை போட்டு அப்படியே தவிச்சிட்டு நிக்கிறாரு. அந்த சாமியார் என்ன பண்றான், அப்படியே கை காமிக்கிறான். அப்படியே கை காமிச்ச உடனே அந்த உத்தரப்பிரதேசம் யோகி ஆதித்யநாத் அவர் முன்னாடி போறாரு. அவர் முன்னாடி போனோடனே அவர் கையில ஒரு தேங்காயை கொடுக்குறானுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் பற்றி பார்த்தீங்கன்னா இந்த மோகன் பகவத்னு இந்த ஆர்எஸ்எஸ் ஆள் ஒரு ஆள் இருப்பார். அவர் அங்கே பக்கத்தில் உக்காந்துக்கிறாரு. அவர் பக்கத்தில் நரேந்திர மோடி, இந்திய நாட்டின் பிரதமர் நரேந்திர மோடி உட்காந்துட்டு இருக்காரு. இது எந்த விதத்தில் நியாயம் சார்? ஒரு Tamil பா இந்த இந்திய நாட்டினுடைய நம்பர் ஒன் பிரதமராக இருக்கிற நரேந்திர மோடி உட்கார்ந்துட்டு இருக்காரு. அவர் பக்கத்துல அவருக்கு சரிசமமா வந்து அந்த மோகன் பகவத் உட்காந்துட்டு இருக்காரு. அவருக்கும் இவருக்கும் ரெண்டு பேருக்குமே அவங்க ஒரே நேரத்துல பூஜை பண்றானுங்க. இது எந்த விதத்துல நியாயம்? பிரதிஷ்டை பண்ணதையும் காட்டல, அவர் பூஜை பண்ண எந்த இதையும் காட்டல, எதுவுமே காட்டல, எல்லாம் அவங்களுக்குள்ள எல்லாம் பண்ணிக்கிட்டானுங்க. இவர் அம்போன்னு விட்டானுங்க.
இல்லை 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 நீங்கள் இல்லை
இதான் நடந்த வரலாறு. இதை சமூக வலைதளத்துல நிறைய நேரடியா கண்கூட காட்டுறான், நாங்க பாக்குறோம்.
இல்லை சார் நீங்கள் சொல்கிறீங்க, இல்லை சார் நீங்கள் சொல்கிறீங்க இது மாதிரி வந்து கோயில் கட்டினா பாகிஸ்தான்காரன் பயந்துக்குவானா, சீனாக்காரன் பயந்துக்குவானா அப்படிங்கிறீங்க.
அவமானம் தானே? ஆ ஆமா ஆமா
அப்புறம் அதே மாதிரி தான் நீங்கள் வந்து பேனாசில் வைக்கிறீங்க, கலைஞருக்கு இது கட்டுறீங்க, அதெல்லாம் எந்த எந்த நோக்கத்தில் வைக்கிறீங்க
சார். ஒரு நினைவு சின்னம் வைக்கிறதுக்கும் ஒரு கோவிலை கட்டுறதுக்கு, கோவில் வந்து எவ்வளோ கோவில் இருக்குது இந்தியாவில் மொத்தத்தில் எவ்வளோ ஏராளமான கோவில் இருக்குது. அதுக்கெல்லாம் இவ்வளோ முக்கியத்துவம் இல்லையே. அதைத்தானே நாங்கள் சொல்றோம், முக்கியத்துவமே கொடுக்கறது இல்லையே.
சார்? ஒவ்வொரு கட்சி வந்து சார் சார் ஓ
ஆனா ராமர் கோயில் கட்டினதை கட்ட ஆரம்பிச்சதுல இருந்து முடிக்கிற வரைக்கும் என்னமோ உலகமகா அதிசயம் மாதிரி அதெல்லாம் பில்டப் பண்ணி காட்டினீங்களா? அதெல்லாம் எதுக்குன்னா தேர்தல் நேரத்துல நீங்க அதை காட்டுறதுக்கு தான் அந்த வேலை பண்ணீங்க.
அதே மாதிரி அதே மாதிரி தான் அதே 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 மாதிரி தான் கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு வந்து நீங்கள் வந்து அவசர கதியில் உங்கள் பேர் வைக்கணுங்க சார் வச்ச அப்படிங்கிறாங்கல்ல.
நாங்க ஒன்றும் அவசர கதியில, மக்களுக்கு தேவை, பயன்பாட்டுக்கு தேவை, அதை கட்டி முடிச்சுட்டு தான் திறந்தோம். அவசர கதியில நாங்க ஒன்றும் திறக்கலையே
அதே மாதிரி ராமரை கும்பிடணும்னு சொல்லி வட இந்தியாவில் இந்துக்கள் வந்து நிறைய பேர் அவங்க வந்து வேண்டுகோள் வச்சிருக்காங்க. ஆனால் அந்த அந்த ராமர் கோயில் கட்டியிருக்காங்க.
சார். கும்பிட்டோம் சார், நாங்கள் வேணான்னு சொல்ல சார். சாமி கும்பிடுறது அவங்கவுங்களுடைய கொள்கை, கோட்பாடு, உரிமை. நாங்கள் கூட தான் சொல்கிறோம், புரட்டாசி மாதம் திருப்பதிக்கு போயிட்டு வருவோம் வெங்கடாஜலபதி பார்க்கறதுக்கு. ஆடி மாதம்னாக்கா மாரியாத்தாளுக்கு வேண்டிக்கிட்டு கடா வெட்டி கூழ் ஊற்றுவோம். அதே செப்டம்பர் மாதம் பார்த்தீங்கன்னா பொடி நடையாக நடந்து போய் வேளாங்கண்ணிக்கு போயிட்டு, நாகப்பட்டினம் வேளாங்கண்ணிக்கு போயிட்டு அவங்கள மாதாவை பார்த்துட்டு வருவோம்.
ஓ ஓகே ஓகே அதெல்லாம் சொல்லிட்டீங்க, அதெல்லாம் ஃபஸ்ட்டே சொல்லிட்டீங்க.
அதே மாதிரி இதை கேளுங்க, பழனிக்கு பழனிக்கு ஆ ஆ ஆ
இல்லை அதெல்லாம் சொல்லிட்டீங்க. வேண்டாம், வந்து ஒரு மெயின் மெயின் மேட்டர் வந்துடும். ஒன்றும் இல்லை, இப்போ வந்து வர்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணி சொல்லி நிறைய பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆ
பார்த்தீங்கன்னா மம்தா பானர்ஜி இல்லைன்ட்டாங்க, நான் தனித்து போட்டு விட்டாங்க.
ஆமாம் ம் ம்
இதே வந்து முன்னொருத்தராரு நிதிஷ்குமார் வந்து பிஜேபி போயிட்டாப்புல.
ம்
இதே வந்து ஆம் ஆத்மி வந்து அதுவும் வந்து கண்டுக்காமல் இருக்குது. மூணு கட்சி பெரிய கட்சி கலந்துருச்சு.
சரி,
இந்தியா கூட்டணி என்ன நிலைமை வரும் சொல்லுங்க பாருங்க.
இந்தியா கூட்டணி வளமாக தான் வரப்போகுது, ஜெயிக்க போகிற கட்சி
எப்படி சார் மெய் மெயினான மெய் மெயினான கூட்டணி பெரிய ஆளுகள் மூணு பேர் வெளியே போயிட்டாங்க.
சார். பதவி ஆசையில் பதவி
இங்க இருக்க இங்க இருக்கிற அதே ரெண்டு கம்யூனிஸ்ட் தான் இருக்கிறாங்க. ரெண்டு கம்யூனிஸ்ட்ல இப்போ என்ன நிலைமை இருக்குன்னு உங்களுக்கு தெரியும்.
சார், இதே நான் என்ன கேட்குறேன், பதவி வெறியில நிதிஷ்குமார் மாறி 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 ஆறு மாதத்துக்கு ஒரு முறை ஆறு மாதத்துக்கு ஒரு முறை அங்கே இருக்கிற அந்த ஜேவித் ஜே இவர்கிட்ட இருந்து ஜோஸ்பி ஜேவித் அவர்கிட்ட இருந்து பிரிஞ்சு சுழற்சி முறையில் முதல்வர் பதவி வகிக்கணும்னு கண்டிஷனு வந்து முடிஞ்சிடுச்சு.
எப்படி இந்தியா கூட்டணி
ரெண்டு வருஷம் முடிஞ்ச உடனே அடுத்த ரெண்டு வருஷத்துக்கு இவங்க வரணும், லாலு பிரசாத் யாதவோட அவர் மகன் வரணும். அதை வந்து கெடுத்துக்கிட்டு அதை உடனே வானா வானா நான் தான் முதல்வராக இருப்பேன்னு பதவி மோகத்தில் அவர் போறாரு.
சார் சார் அந்த மே சார் சார் அந்த மேட்ரு வேண்டாம் சார். இப்போ வந்து இந்தியா கூட்டணி நிலைமை மெயினான கூட்டணி, மூணு பேர் வெளி பெரிய ஆள் மூணு பேர் வெளியிட்டாங்க.
சரி, அவெல்லாம் பதவி பதவி ஆசையில பதவி ஆசையில இருக்காங்கன்னு நாட்டு மக்களுக்கு நல்லாவே தெரியும்.
அந்த கூட்டணி எப்படி இருக்கும் அதுதான் சார். இல்லை சார், அந்த சார் இல்லை சார், அந்த கூட்டணி மூணு பேர் வெளியிட்டாங்க, உங்க கூட்டணி எப்படி இருக்கும் அந்த கேள்வி பேசுங்க.
ம் ம் விலகிட்டாலும் இந்தியா கூட்டணி தான் சார் வெல்லும், அதுல எந்த மாற்றமும் கிடையாது சார்.
ஓகே சார், ஓகே நீங்களே சொன்னீங்க
இவிஎம் மிஷினை மட்டும் வைக்காம அவன் வச்சு எலெக்ஷன் நடத்திட்டோம். ஐம்பது சீட்டுக்கு மேல பாரதிய ஜனதா வராது சார்.
ஏன் சார். அப்படி பார்த்தா தமிழ்நாட்டில் இவிஎம் மிஷின் தான் வந்து அப்புறம் ஜெயிக்கலையா டிஎம்கே ஜெயிக்கலையா?
எதுக்கு இவிஎம் மிஷின் இங்க இருந்து எல்லாம் பண்றதுனாக்கா இங்க அந்த மாதிரி அவங்க பண்ற அவங்க பண்ற அக்கப்போருக்கெல்லாம் நாங்க இங்க தயாரா இல்லை.
ஏன் ஆம் ஆத்மி ஜெயிக்கலையா டெல்லியில? ஏன் பஞ்சாப்ல ஜெயிக்கலையா?
முப்பத்தொன்பது தொகுதியில ஜெயிச்ச நாங்க தேனி ஒரே ஒரு தொகுதியில மட்டும் ஓபிஎஸ் மகன் ஜெயிக்கிறாருன்னு சொன்னா ஐம்பது பெட்டியை கோயம்புத்தூர்ல இருந்து எடுத்து அனுப்பிச்சான். அது நாங்க எவ்வளோ தடுத்து முயற்சி பண்ணியோன்னு முடியல. இவன் தான் பன்னெண்டு லட்சம் இவிஎம் மிஷின் காணான்றானே. பன்னெண்டு லட்சம் இவிஎம் மிஷின் வந்து காணாம போயிடுச்சுன்னு தேர்தல் கமிஷன் சொல்லுது. அந்த பன்னெண்டு லட்சம் இவிஎம் மிஷின் இவன் வீட்டில் இருக்குது, பொட்டி கடையில இருக்குது, சவர கடையில இருக்குது, ஹோட்டல்ல இருக்குது, வீட்டில் இருக்குது, டெய்லர் கடையில இருக்குது. அங்கேயே வச்சு இவன் போ ஒட்டி போட்டுட்டு அது உள்ள போய் எடுத்துன்னு போய் வைக்கிறானே. அந்த அநியாயத்தை தடுத்து நிறுத்தணும்னு தான் இவிஎம் மிஷின் வேணான்றான்.
ஓகே சார், ஓகே, அது ஓகே சார், ஓகே.
அப்படியே இல்லைன்னா கூட விவி பேடுன்னு ஒன்று வச்சிருக்கான், அதுல ஒட்டுமொத்தமா பதிவு பண்ணுங்க, அந்த ஓட்டை எண்ணுங்க, ஜெயிச்சு விட்டு வரட்டும்.
இப்போ வந்து இவி இவி மிஷினில் பண்ணோம்னா பதினஞ்சாயிரம் கோடி செலவாகுதுன்னா வாக்காளர் சீட்டு வந்து முப்பதாயிரம் கோடி செலவாகுது.
ஆ ஆகட்டும் ஆகட்டும் சார்.
நாட்டுடைய பட்ஜெட் கையில் தான் பிளான் பண்ணுறாங்க.
ஒரு மிகப்பெரிய ஜனநாயக நாட்டில் நேர்மையான முறையில் தேர்தல் நடத்தினா காசு பணத்தெல்லாம் கணக்கு பார்க்க கூடாது, எல்லாம் செஞ்சு தான் தீரணும். இப்போ ஒன்றும் இல்லை, ஒரே நேரத்தில் எல்லா நான் ஒரே நாடு ஒரே தேர்தல்னு சொல்லிட்டு வைக்கணும், மாநிலங்கள் அதெல்லாம் கலைச்சிட்டு ஒட்டுமொத்தமாக தேர்தல் வைக்கணும்னு சொல்றிய. அப்போ பதினஞ்சாயிரம் கோடி செலவாகுதுன்னு சொல்றாங்களே தேர்தல் கமிஷனு, அதுக்கு மட்டும் தயாரா இருப்பியா நீ?
ஒரே ஒரே முட்டை வந்து அடுத்த டைம்ல அதே மாதிரி வந்து உங்களுக்கு செலவு கம்மியாகும்ல.
செலவு கம்மிக்கெல்லாம் கிடையாது. ஜனநாயக முறைப்படி மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி, இதுதான் தத்துவம் சார். இதைத்தான் நான் செயல்படுத்தணும், இதுதான் நடைமுறைக்கு வரணும். நீ பாட்டுக்கிட்ட அதிபர் ஆட்சி மாதிரி மற்ற நாட்டில் இருக்கிற மாதிரிலாம் கொண்டு வரணும்னு முயற்சி பண்ணால் கிடையாது. ஏன்னா இது வந்து பல மொழி பேசுகிற மாநி நாடு இது. இந்தியான்றது வந்து பல மொழி பேசுகிற ஒன்றியமாக இருக்கிற நாடு இது, ஒன்றியமாக இருக்குது. அதனால இங்கே வந்து அப்படிதான் நடத்தணுமே தவிர ஒட்டுமொத்தமாக நடத்தக்கூடாது. உங்க சௌகத்துக்கு தில்லுமுள்ளு பண்ணி ஜெயிச்சிருவோம், விவிஎம் மிஷினை பயன்படுத்தி வச்சுட்டு நான் அதிபர் ஆயிடுவேன்னு கனவு கண்டா அதெல்லாம் ஏற்றுக்க முடியாது சார்.
ஓகே சார், அவர் அவர் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் சொன்னீங்க பதவி ஆசையில் அவங்க மாறுறாங்க.
ஆ ஆமாம்
பதவி ஆசை இல்லாத அரசியல்வாதி யார் இருக்கிறா? ஒரு சாதாரண கவுன்சிலர் கூட அடுத்த வருஷம் நிற்கணும்னு சொல்லி மிகப்பெரிய செலவு பண்ணி பண்ணுறாங்க.
சரி இருக்கு
பதவி ஆசை இல்லாத யார் இருக்கிறா சொல்லுங்க.
சார். அதுலேயும் ஒரு நியாயம் இருக்கணும்ல சார். பதவி ஆசை இருக்கு, பதவி ஆசையிலையும் ஒரு நியாயம் வேணாமா?
அதே இல்லை சார், அதான் சொல்கிறேன் சார். நான் நீங்கள் கேட்குறீங்க பதவி ஆசை இல்லாத அரசியல்வாதி யார் சொல்லுங்க பார்க்கலாம்.
பதவி ஆசையில ஒரு நியாயம் வேணாமா? சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க.
சார் நான் சார் நான் கேட்குறது பதவி ஆசை இல்லாத அரசியல்வாதி யார் அது மட்டும்
அரசியல்வாதி வரும்போது வரும்போது அவங்க அவங்க இருக்காங்க. நேர்மையான அரசியல்வாதி ஏராளமான பேர் இருக்கான், இல்லைன்னு சொல்லலை. மனசாட்சிப்படி அவங்க நடந்துக்கணும். மக்களுக்கு சேவை செய்ய வந்திருக்கிறோம், இந்த அளவில் போதும்னு இருக்கணும். இல்லைன்னும் போது என்ன பண்றது? அதுக்கு அடுத்த வருஷத்துல அவங்க நின்னாங்கன்னா, இப்போ ஒன்றும் இல்லை, நீங்க சொல்றீங்க இதே நிதிஷ்குமார் இப்போ எலெக்ஷன்ல நிக்கட்டும், என்ன நடக்குதுன்னு பாருங்க, அப்போ இந்த கேள்வியை கேளுங்க. மக்கள் ஒரு முறை ஏமாறுவான், சும்மா சும்மா ஏமாந்துட்டு இருப்பான், அவனுக்கு தெரியாதா?
நீங்க சொல்ற ஏமா ஏமாற ஏமாறுங்கிறீங்க.
ஆ
இப்போ வந்து பெரும்பான்மையான மக்கள் வந்து இது வந்து மோடி மூணாவது முறையாக ஆட்சிக்கு வரதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, முதல் வந்து அந்த காஷ்மீர் இந்தியா கூட இணைப்போம் முந்நூற்றி எழுபது சட்டத்தை எடுப்போனாரு, அதை செஞ்சுட்டாரு.
ஆ ஆ
ரெண்டாவது ட்ரிப் வந்து ராமர் கோயில் கட்டுவோம்னு சொல்லி பெரும்பாலான மக்கள் எதிர்பார்த்தா அந்த ராமர் கோயில் கட்டிட்டாரு.
ம்
இதே அதனாலதான் இந்த ட்ரிப் மூணாவது ட்ரிப் வரும். அதே மூணாவது ட்ரிப் வந்தா இந்த பார்த்தீங்கன்னா இது என்ன என்ன சட்டம், பொது உடைமை சட்டமா?
ம் சிஏஏ என்ஆர்சி முந்நூற்றி எழுபது.
இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்று ஒன்று முந்நூற்றி எழுபது எடுத்தாச்சு சார்.
ம்
இது சிவில் சட்டம், பொது சிவில் சட்டம், அதை கொண்டு வருவார் அப்படிங்கிறாங்க.
ம்
அதனாலதான் அவர் ஆட்சிக்கு மூணாற்று வருவார் அப்படின்னு சொல்லி, ஏன்னா இதை எதிர்பார்க்கறது வந்து பெரும்பான்மையான மக்கள் சார்.
ஆமாம் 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 கிழிச்சிட்டார் இவரு.
இல்லை நான் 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 சொல்றேன் நான் சொல்றேன் சார் சார் கே கேக் பஞ்சு பெரும்பாலான மக்கள் விரும்புறது வந்து இந்த காஷ்மீர் முந்நூற்றி எழுபது எடுக்கொண்டு எடுத்தாச்சு.
பத் ஆ ஆ ஆ ஆ
அவங்க ஃபர்ஸ்ட் வாக்குறுதி. ரெண்டாவது வாக்குறுதி ராமர் கோயில் கொண்டு கட்டியாச்சு.
ஆ
மூணாவது இப்போ நிறைவேற்ற வேண்டியது பார்த்தீங்கன்னா பொது சிவில் சட்டம்.
ஆ
இதை வந்து பெருமையான மக்கள் வந்து பெரும்பான்மையான மக்கள் எதிர்பார்க்குறாங்க.
ஆ
அந்த இந்துக்கள் அப்படிங்கிற எதிர்பார்க்கறதுனால மோடி இருபது
அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லாத பிச்சை எடுக்கிற நாடா இருக்கு சார் இன்னும்.
சார் சார் யார் சார் சார் யார் சொல்றது?
ஆ ஒரு லட்சம் பாருங்க, இன்னைக்கு வரைக்கும் மின்சாரம் இல்லாத மின்சாரம் இல்லாத கிராமங்கள் ஆயிரக்கணக்கில் இருக்கு.
இல்லை சார் இல்லை சார் இல்லை சார் இந்தியா
அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு நான் கேட்குறேன், இப்போ இப்போ வெளிநாட்டுல இருந்து எல்லா அதிபர்களும் வந்தானே, குஜராத்ல எதுக்கு நீ வந்து தர போட்டு மறைச்ச? குடிசை இல்லாத மாநிலமா மாத்தி காட்ட வேண்டியதானே குஜராத்தை? என்ன பண்ண நீ, என்ன கிழிச்ச? ஏன் சார் நீங்க வேற வயிற்றுச்சல்?
இல்லை சார் நான் ஒன்றும் சொல் இல்லை இல்லை சார் நான் சொல்கிறேன்
அறுபது ரூபாய் அறுபது ரூபாய் விட்ட வித்த பெட்ரோல் இன்னைக்கு நூத்தி மூணு ரூபாய், ஒன்றரை வருஷமா அப்படியே ஒரே விலையில வச்சிருக்க.
சார். இன்னைக்கு இன்னைக்கு சொல்கிறீங்களே, இதுக்கு இதுக்கு நான் சொல்ல வரேன்.
ஆ ஆ
இன்னைக்கு சொல்கிறீங்களே, இதே இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஒவ்வொரு வீட்லையும் சைக்கிள் இருந்தது, ஒவ்வொரு வீட்டில் ரெண்டு ரெண்டு பைக்கு ஒரு கார் இருக்குது.
ஆ ஆ ஆ அது யாரால யாரால யாரால?
ஏன் பொருளாதாரம் வளரலைங்கிறீங்க? எதுக்கு பிச்சை எடுக்கிறீங்க? யாரு ஆ
காங்கிரஸ் பேரியக்கம் ஆண்ட எழுபது ஆண்டு கால ஆட்சியில தாராளமயமாக்கல், பொருளாதார தாராளமயமாக்கல், இதே மன்மோகன் சிங் ஆட்சியில இங்க இருந்த ப சிதம்பரம் கொண்டு வந்த அந்த திட்டம், ஆனால் நினைவில் வாழும் முரசொலி மாறன் அவர்கள் எடுத்துன்னு வந்த அந்த ஒட்டுமொத்த அரவணைச்சு நடத்தின காரணத்தினால்தான் சார் இந்த நாடு முன்னேறிச்சு.
என்ன என்ன எப்படி சார் எப்படி சார் இதே
வெளிநா பாருங்க, வெளிநாட்டு கம்பெனிகள்லாம் இன்னைக்கு வந்துருக்குது. ஒவ்வொரு ஆளுக்கும் வந்து ஐடியில ஒரு லட்சம் வருது, தொண்ணூறாயிரம் சம்பளம் வருதுன்னா யார் எந்த கம்பெனில வந்தது?
ஒன்றும் இல்லையா
அவங்க கொண்டு வந்த அந்த திட்டத்தால தானே சார் வந்தது. அதை நினைச்சு பாருங்க.
சார், ஒன்றும் இல்லை. இது இதுவே ஒரு அவரை செயல்படுத்த முடியாதுன்னு சொன்ன இது ராஜீவ்காந்தியே மக்களுக்கு நூறுரூவா போட்டா முப்பது ரூபா தான் போய் சேரும், எழுபது ரூபா வெளியூர் போயிடு அப்படின்னாரு.
ஆ ஆ ஆ ஆ
அதை சாட்சி காமிச்சார்ல, நூறுரூவா போட்டால் நூறுரூவா அப்படியே மக்கள் போய் சேரும், மோடி சாட்சி காமிச்சா காமிச்சார்ல.
என்ன எதுக்கு எப்ப சாதித்து காமிச்சாரு?
ஏன் சார் எவ்வளோ கூட ஆறாயிரம் ஓட்ட ஆறாயிரம் அப்படியே வந்து விவசாயிக்கு வருது. இதே ஃபர்ஸ்ட் வந்து ஆறாயிரம் கொடுத்தா ஆயிரம் கூட வராது
அதெல்லாம் ஒண்ணும் எந்த விவசாயம் வரல. ஒன்றரை வருஷமா விவசாயி போராடின்னு பிச்சை எடுத்துக்கின்னு நிர்வாண கோலத்துல எல்லாம் ஆர்ப்பாட்டம் பண்ணா திரும்பி கூட பார்க்கல மோடி.
சார். சார் சார்
அவருக்கு போய் இவர் சொல்றீங்க.
சார் சார் இந்த சார் சார் இந்த இல்லை சார் ஒரே ஒரு கேள்வி சார்.
போங்க சார்.
இல்லை சார், முதல்ல இருந்தாங்க மக்களுக்கு வந்து பணத்தை ஒரு நூறுரூவா அனுப்பிச்சோம் அப்படின்னா மக்களுக்கு போய் சேர முந்நூறு நூறு முப்பது ரூபா போய் எழுபது ரூபா போகிறதில்ல வெளியே.
ஆ ஆ ஆ
இதே வந்து இந்திரா காந்தி சாட்சியில் சொன்னாங்க.
ஆ ஆ
இதே மோடி வந்து அங்கே எவ்வளோ பணம் போடலாம் அதே அமௌண்ட்டு மக்களுக்கு போய் சேர்றதில்ல, அதை சாதிச்சிருக்காங்கல்ல.
எங்க போச்சு எங்க போச்சு? நீங்க ஆயிரம் ரூபாய் நீங்க போடுங்க, மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னு எல்லாத்தையும் பிடிச்சிட்டு நாமத்தை சாத்துறான்.
ஏன் சார் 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 அது பேங்க்ல நடக்கிறது.
அட வேலை நீங்க வேற சார்.
நீங்கள் சார் போங்க சார்.
ஆ ஆ
சார் கரெக்டாக இல்லை சார், ஆறாயிரம் விவசாயி போனால் ஆறாயிரம் அவங்க போகுது இல்லை
போகல, ஆறாயிரம்லாம் கொடுக்கல, ஆறாயிரம் அந்த மாதிரி போட்ட காசெல்லாம் எதுவும் போகவே இல்லை.
சார். அது வந்து பாஸ்புக்கோட வந்து உங்களுக்கு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தா ஒத்துப்பீங்களா
அதெல்லாம் ஸ்டேட்மெண்ட்டை கொடுங்க, நான் பார்த்துக்கிறேன். ஏன் சார் நீங்கள் எல்லாம் வறுமையில் நாடு பிச்சைக்கார நாடாக போயிட்டு இருக்கு சார். பிச்சை பத்து பத்து இடத்துக்கு முன்னாடி இருந்து சார் பொருளாதாரத்தில் காங்கிரஸ் பேரியக்கம் ஆண்ட போது மன்மோகன் சிங் ஆட்சியில் பொருளாதாரத்தில் முதல் பத்து இடத்துல இருந்த இந்திய நாடு இன்னைக்கு சீரழிஞ்சு நூற்றி நாற்பதாவது இடத்துக்கு வந்திருக்குது சார்.
சார்? ஓகே, அந்த மாதிரி ஓகே ஓகே சார்.
ஆ ஆ
இப்போ வந்து வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் உங்கள் டிஎம்கே கூட்டணிக்குள்ள இந்த சீட்டு பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ பார்ப்பாங்க தான்.
அது பார்த்தீங்கன்னா இவர் வந்து இருபத்தாறு சீட்டு இருபத்தாறுல சீட்டு நாங்கள் நிற்கிறேன்னு சொல்லி இப்போ அறிவிச்சிட்டாங்க.
ஆமாம்.
மற்ற வந்து இருக்கிறது பதினாலு சீட்டு தான்.
ஆ
பதினாலு சீட்டு இத்தனை கட்சி இத்தனை கூட்டணி கட்சிக்கு எப்படி கொடுப்பீங்க?
சார்
அதில் வந்து ப்ராப்ளம் வரும், கூட்டணி வந்து குழப்பிக்குன்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கு என்ன கருத்து
அதெல்லாம் அவன் அவன் வைத்தச்சல்ல எதிர்பார்த்துட்டு தான் இருப்பான். சுமூகமான முறையில் பங்கீடு நடக்கும், சுமூகமான முறையில் அனைத்தையும் நடந்து தேர்தலை சந்திக்கிறதுக்கு இந்திய கூட்டணியில் அங்கம் வகித்திருக்கிற அத்தனை கட்சிகளும் ஒன்றிணைந்து பாடுபட்டு பாசிச பாஜகவை விரட்டி அடிப்பதற்கு ஒருத்தரோட ஒருத்தர் விட்டு கொடுத்து போற மனப்பான்மையோட அனைத்தையும் ஏற்றுக்கிட்டு ஆரோக்கியமான நிலைமையில தான் தேர்தலை சந்திப்பாங்களே தவிர மனசங்கடத்தோட யாரும் சந்திக்க மாட்டாங்க.
அது சார் நீ நீ
அதனுடைய வழிவகைகளை தளபதி அவர்கள் பார்த்து கொள்ளுவார், இருக்கிற கட்சியில் இருக்கிற மேல்மட்ட தலைவர்கள் பார்த்து கொள்வார்கள். அனைவரையும் அரவணைத்து செல்லுகிற ஒரு இயக்கமாகத்தான் திராவிட முன்னேற்ற கழகம் இருந்து கொண்டிருக்கிறது. அதை பத்தி யாருக்கும் கவலை வேணாம். அவன் அவனுக்கு எதிர்கட்சியில் இருக்கிறவனுக்கு ஒன்றா கவலை இருக்கும், ஐயோ இவங்கெல்லாம் பிரிஞ்சு போனதோ ஒன்றும் இல்லை. நீ கூட பேப்பரில் போட்டிருக்கான், அதிமுகவில் யாருமே சீண்டுறதுக்கு ஆள் இல்லை, கூட்டணி வர்றதுக்கு யாரும் இல்லைன்னு கவலையோடு இருக்காங்கன்னு சொன்னா பாமக வரல தேமுதிக வரலன்னு தூது அனுப்புறாங்கன்னு இன்னைக்கு கூட போட்டிருக்காங்க. அதெல்லாம் ஒரு செய்தியை நம்ம எடுத்துக்க முடியாது.
நீ நீங்கள் நீங்கள் சொல்கிறது பார்த்தீங்கன்னா இந்தியா கூட்டணியிலேருந்து வெளியில் உடஞ்ச மாதிரி தமிழ்நாட்டில் வந்து இந்த கூட்டணி உடையாது, கரெக்டாக இருக்கு அப்படியே இருக்கு.
ஆ ஆ உடையவே உடையாது. நாற்பது தொகுதியை எங்களுது தான் சார். எங்களுடைய கூட்டணி தான் வெல்லும், அதை வருங்காலம் சொல்லும். அவ்வளவுதான்.
ஓகே சார், வந்து த நல்ல தகவலுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.
நன்றி, வணக்கம்.